மிதுன ராசி என்பவர்கள் எல்லாரையும் நம்பி ஒரு பர்சனல் விஷயங்களெல்லாம் வெளியில சொல்லி சொல்லி அவர்களால ஏமாற்றப்பட்டு மிகப்பெரிய ஒரு அவமானங்களை எல்லாம் சந்திச்சிருப்பீங்க. கடன் அப்படின்றது இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு வாழ்க்கையில அழிக்க முடியாத ஒரு வரலாறா ஆயிப்போச்சு. நம்மளும் எப்படியாவது கடனை ஒரு ஒழிச்சிடணும் அப்படின்னு நீங்களும் ரொம்ப போராட்டம் போராடுறீங்க. ஆனாலும் அந்த போராட்டம் எந்த ஒரு விதத்திலையும் உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய ஒரு போராட்டமாக இல்லை. கவலைப்படாதீங்க. கடன் இருந்தது அப்படின்னா உங்களால அடுத்தடுத்து ஒரு நல்ல ஒரு விஷயங்கள்ல ரீச் பண்ணக்கூடிய அளவிற்கு சில ஒரு நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இருக்கும். அதனால கடன் இருக்குது அப்படின்னு கவலைப்படாதீங்க. இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு உங்களுடைய ராசி அதிபதி இந்த மாதத்துல பாத்தீங்கன்னா 5ஆம் இடத்துல பயணிக்க போறாரு. 5ஆம் இடம்ன்றது பாத்தீங்கன்னா பூர்வ புண்ணிய ஸ்தானம். இந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல பயணிக்கும் போது உங்களுக்கு குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதம், உங்களுடைய தெய்வ ஒரு பிரார்த்தனை, இப்படி இதெல்லாமே உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். இந்த காலகட்டத்துல இந்த மிதுன ராசி என்பர்கள் தன்னுடைய தாயாரினுடைய முழு ஒத்துழைப்பும் இவர்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். தாயார் பாத்தீங்கன்னா இவங்களுக்காக சில விஷயங்களை அட்ஜஸ்ட் பண்ணி போகக்கூடிய ஒரு டைமாக இருக்கும்.